கூடிய எல்லா வசனங்களும் அல்லாஹ்வுடைய வசனங்கள். அந்த எல்லா வசனங்கள்லையும் அல்லாஹ் தஆலா சாதாரணமாக பார்த்தா ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்லியிருக்கோம், நபியை நீங்க சொல்லுங்க, இதை சொல்லுங்க, நபியை நீங்க இதை சொல்லுங்க, நபியை நீங்க இதை சொல்லுங்க. எல்லா இடங்கள்லையும் இந்த குல் என்று சொல்லி இருக்கும். நான் குர்ஆன்ல சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த குல் என்ற சொற்பிரயோகத்தை நாங்க காட்டுறோம். எல்லா இடங்கள்லையும் அதை அவதானிக்க மாட்டோம். எந்த இடங்கள்ல ஒரு கருத்தை வலியுறுத்தி சொல்லணுமோ அப்ப அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் பார்த்து நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்படியான ஒரு இடம் தான் இந்த குறிப்பிட்ட இடம். காபிர்கள் இறை நிராகரிப்புக்கும் இறை நம்பிக்கைக்கும் இடையில் ஒரு சமரச முயற்சியில் ஈடுபட்ட போது அதனை மறுப்பதற்காக வந்த இடம் இது. அப்ப அதை கண்டிப்பாக வலியுறுத்தி ரசூலுல்லாஹ்விடத்தில் சொல்லுவோம். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சொல்லுங்கள் என்று தெளிவாக காட்டுகின்ற இடம்தான் இந்த குல் என்ற சொற்பிரயோகம். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையைத்தான் நீங்கள் சொல்கிறீர்கள் இது தெளிவாக காட்டுகின்ற இடமாகத்தான் இந்த குல் என்ற சொற்பிரயோகம் இருக்கிறது. இது குல் என்ற சொற்பிரயோகத்துக்கு வருகின்ற முதலாவது கருத்து. இரண்டாவது, இந்த குறிப்பிட்ட சூறாவில் இன்னும் சில குறிப்பிட்ட ஆயத்துகளில் மட்டும் குல் என்ற சொல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வருகின்ற முஸ்லீம்கள் எல்லாரையும் குறிக்கும். யார் இந்த குர்ஆன் ஓதுகிறாரோ அவர்கள் எல்லாரையும் அது குறிக்கும். குல், நீ சொல்லு, காவிர்களை பார்த்து சொல்லு. அந்த கால பிரிவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது குறிக்கும், நேரடியாக குறிக்கும். இரண்டாவது இன்னொரு கருத்து, யார் இந்த சூரா ஓதுகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் பார்த்து குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், குல், நீ சொல்லு, யா அய்யுஹல் காஃபிரூன், நிராகரிப்பாளர்களே என்று எங்களை பார்த்து, நாங்கள் ஓதுகின்ற எல்லோரையும் பார்த்து இந்த வசனம் குறிக்கும். அடுத்தது இந்த காஃபிரூன் என்ற சொல், காஃபிரூன் என்ற சொல், இங்கு இந்த காஃபிரூன் என்ற சொல்லின் மூலம் நாங்கள் என்ன வழங்குறோம் என்றால் பண்பத்தான் அல்லாஹ் குறித்து சொல்லியிருக்கிறார், குறிப்பிட்ட ஆட்களை அல்ல. ரசூலுல்லாஹ்விடத்துல போய் குறிப்பிட்ட ஆட்கள் போனார்கள். வலீத் இப்னு முகீரா, உமையா இப்னு கலஃப், அல் ஆஸ் இப்னு வாயில் என்று இப்படி நிறைய குறிப்பிட்ட குறிப்பிட்ட காபிர்கள் போனார்கள், குறைஷி தலைவர்கள் போனார்கள். அல்லாஹ் தாலா குறைஷி என்று விழித்து அழைக்கவோ அல்ல அந்த குறிப்பிட்ட நபர் பெயரை சொல்லி அழைக்கவோ இல்லை, மாற்றமா பொதுவான ஒரு சொல்ல போட்டால் காபிரூன், நிராகரிப்பாளர்களே அல்லாஹ் சொன்னார். எனவே இது எதை காட்டும் என்றால் எல்லாரையும் குறிக்கும். இது நிராகரிப்பாளர்களாக எந்த காலப்பிரிவுல எந்த இடத்துல யார் இருந்தாலும் அவர்கள் எல்லாரையும் குறிக்கிற ஒரு பிரயோகமாகத்தான் இந்த காபிரூன் என்ற சொற்பிரயோகம் அமைந்திருக்கு. அடுத்தது குஃபுர் என்ற சொல், இந்த காபிர் என்ற சொல்லுக்கு அடிப்படையாக அமைந்த குஃபுர் என்ற இந்த சொல் கொஞ்சம் விரிவான கருத்துடையது. உதாரணமாக அரபு மொழியில முஷ்ரிக் என்று சொன்னால் இணை வைப்பவன் என்று கருத்து.
ஆனால் இணை வைக்காமலும் காபிர் இருக்கலாம், இணை வைக்காமலும் காபிர்கள் இருக்கலாம். உதாரணமா நாஸ்திகர்களாக இருப்பவர்கள், எந்த கடவுளையும் அவர்கள் நம்புவதில்லை, இணை வைப்பதும் இல்லை. எனவே அவர்களுக்கு எப்படி சொல்லுவோம்? காபிர் என்று சொல்லுவோம். அவர்களுக்கு நாங்கள் காபிர் என்று சொல்லுவோம். காபிர் என்றது ஒரு பொது சொல். அந்த பொது சொல்லுக்கு முஷ்ரிக்கும் அடங்குவான், முஷ்ரிக் அல்லாத ஏனைய நிராகரிப்பாளர்களும் அடங்குவார்கள். இணை வைத்து வணங்குபவர்கள் அடங்குவார்கள், இணை வைக்காமல் நிறை நிராகரிப்பில் இருப்பவர்களும் அடங்குவார்கள். எனவே அந்த வகையில அல்லாஹ் தாலா இங்க யா ஐயுஹல் காபிரூன், நிராகரிப்பாளர்களே என்று அழைக்கும் போது எல்லா வகையான நிராகரிப்பாளர்களையும் இது குறிக்கும். அல்லாஹ்வுக்கு இணை வைத்ததன் காரணமாக நிராகரிப்பாளனாக மாறியும், அல்லாஹ் இல்லை என்று சொன்னதன் காரணமாக நிராகரிப்பாளனாக மாறியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதை ஏற்றுக்கொள்ளாதன் காரணமாக நிராகரிப்பாளனாக மாறியும், மறுமை நாள் ஒன்று இருக்கிறது என்ற நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளாதன் காரணமாக நிராகரிப்பாளனாக மாறியும். இப்படி எந்த வகை நிராகரிப்பாளர்களையும் குறிக்கக்கூடிய சொல் தான் இந்த காபிரூன் என்று சொல். அப்படி இல்லாம ஈன முஷ்ரிக்கூன் என்று போட்டிருந்தால் அது இணை வைத்து வணங்குபவர்களை மட்டும்தான் குறித்திருக்கும். ஆனா இங்க அல்லாஹ் தாலா யா ஐயுஹல் காபிரூன், நிராகரிப்பாளர்களே என்று குறித்ததன் மூலம் எல்லா நிராகரிப்பாளர்களை விழித்து பேசியதாக இந்த சூராவுடைய வசனம் அமைகின்றது. இப்ப யா ஐயுஹல் காபிரூன், நிராகரிப்பாளர்களே, அதாவது அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அல்லது எங்க எல்லோரையும் பார்த்து, குர்ஆனை யார் ஓதுகிறாரோ அவர்கள் எல்லோரையும் பார்த்து, குல் நீ சொல்வீராக, யா ஐயுஹல் காபிரூன், நிராகரிப்பாளர்களே. என்ன அல்லாஹ் சொல்ல விரும்புகிறான்? முஸ்லீம்கள் நிராகரிப்பாளர்களோ தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு வகையான மயக்க நிலையில் இருக்கக்கூடிய நிராகரிப்பாளர்கள் தெரிய வேண்டும். முஸ்லீம்கள் என்றால் இப்படித்தான், இன்ன ஒழுங்கில் தான் அவர்கள் இருப்பார்கள் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். எனவே காபிர்களை பார்த்து நீங்கள் தெளிவாக சொல்லிவிடுங்கள், நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா ஐயுஹல் காபிரூன், நிராகரிப்பாளர்களே, இதுதான் என்னுடைய நிலைமை என்று அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பார்த்து நிராகரிப்பாளர்களை விழித்து சொல்லுமாறு சொல்கின்றார். குல் யா ஐயுஹல் காபிரூன், நிராகரிப்பாளர்களே என்று அல்லாஹ் தாலா விழித்து சொல்லுமாறு சொல்கிறார். சொல்லிவிட்டு சொல்கின்றார். இரண்டாவது மூன்றாவது வசனங்கள், லா அபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன், நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா, நான் வணங்குபவற்றை நீங்கள் வணங்க மாட்டீர்கள். வலா அன்தும் ஆபிதூன மா அபுது, நான் வணங்குபவற்றை நீங்கள் வணங்குபவர்கள் அல்லர்.
இதுதான் ரெண்டு பேருடைய நிலைப்பாடு. நீங்கள் நான் வணங்குபவற்றை வணங்க மாட்டீர்கள், வணங்குபவனை நீங்கள் வணங்க மாட்டீர்கள், நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்கவும் மாட்டேன். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள ரெண்டு வேறுபட்ட நிலைப்பாடு ரெண்டு சொல்லிட்டு இது மூன்றாவது ரெண்டாவது மூன்றாவது வசனங்கள். நாலாவது அஞ்சாவது வசனங்கள்ல அதே கருத்து, மேல சொன்ன அதே கருத்து இன்னும் வேற சில வசனங்கள்ல அதே கருத்தை குர்ஆன் சொல்றது பாருங்க. வலா அன ஆபிதுன் மா அபத்து, நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குவோன் அல்ல, நீங்கள் வணங்குபவற்றை அல்லது வணங்கியவற்றை நான் வணங்குபவன் அல்ல. வலா அன்தும் ஆபிதூன மா அபு, நான் வணங்குவோனை நீங்கள் வணங்குவோர்கள் அல்லர். இது பாருங்க, இந்த நாலாவது அஞ்சாவது வசனம் எப்படி இருக்குதுன்னா, இந்த ரெண்டு எதிர்ப்புறங்கள், அதாவது நான் வணங்குபவற்றை நீங்கள் வணங்குவ மாட்டீர்கள், நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன், இந்த ரெண்டு எதிர்நிலைகளை திருப்பி சொன்னதாகத்தான் மேல சொன்ன அந்த மூன்றாவது நாலாவது ரெண்டாவது மூன்றாவது வசனங்கள் சொன்னதை திருப்பி சொன்னதாகத்தான் இந்த வசனம் இருக்கு பாருங்க. இது ஒலா அன ஆபிதும் மா அபத்து, நாலாவது வசனம். ஒலா அன ஆபிதும் மா அபத்து, இது நாலாவது வசனம். மூன்றாவது வசனத்தில் இப்படி சொல்லிருக்கு, முதலாவது வசனத்தில் இப்படி சொல்லிருக்கு, லா அபுது மா தஅபுது, நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவன் அல்ல. இதுவும் அதேதான், நீங்கள் வணங்கியவற்றை நான் வணங்குபவன் அல்ல, ரெண்டும் ஒரே கருத்து. இது முதலாவது வசனம், இது நாலாவது வசனம். திரும்ப ஒலா அன்தும் ஆபிதூன மா அபுத், ஒலா அன்தும் ஆபிதூன மா அபுத், இந்த வசனம் ஒலா அன்தும் ஆபிதூன மா அபுத். மூன்றாவது வசனமும் அதே வசனம் தான், ஒலா அன்தும் ஆபிதூன மா அபுத், அதே வசனம். மூன்றாவது வசனமும் அதே வசனம். எனவே இந்த கருத்தை, அதாவது நான் வணங்கு போற்றை நீங்கள் நான் வணங்கு போனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல, அதே மாதிரி நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்கவும் மாட்டேன், இந்த கருத்தை இன்னும் ரெண்டு வசனங்கள்ல உறுதிப்படுத்தி சொல்லுங்க, திருப்பி திருப்பி சொல்லுங்க. எனவே இந்த இந்த ஆறு வசனங்களும் இந்த சூறால ஆறு வசனங்களுக்கு இன்னொரு வசனம் இருக்குது, ஆறு வசனங்கள் இருக்குது. ஆறு வசனங்கள்ல முதலாவது வசனத்தையும் கடைசி வசனத்தையும் தவிர, முதலும் கடைசியும் தவிர மற்ற நான்கு வசனங்களும் ஒரே கருத்தை திருப்பி திருப்பி சொன்னதாகத்தான் இருக்கிறது. என்ன அல்லாஹ் சொல்ல வாரண்ட, நாங்க எப்பவும் ஒரு விஷயத்தை மறுக்க வேண்டுமாக இருந்தா, உறுதியாக மறுக்க வேண்டுமாக இருந்தா ரெண்டு மூணு முறை சொல்லுவோம், நான் அதை செய்ய மாட்டேன், நான் ஒரு நாளும் அதை செய்ய மாட்டேன், இப்படி ரெண்டு மூணு முறை திருப்பி சொல்லுவோம். அந்த போக்கத்தான் இந்த சூறால நாங்க காட்டுறோம். நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவன் அல்ல, நீங்கள் வணங்குபவற்றை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன் என்று ஒரே விஷயத்தை திருப்பி சொல்றேன். அதே மாதிரி மறுபக்கத்தை சொல்றது, நான் வணங்குபவனை நீங்கள் வணங்க மாட்டீர்கள், நான் வணங்குபவனை நீங்கள் ஒருபோதும் வணங்குபவர்கள் அல்ல என்று ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்றேன். ரெண்டு எதிர்பக்கத்தையும் உறுதிப்படுத்துவதற்காக திரும்ப திரும்ப சொல்றது. இதுதான் இந்த சூறாவுடைய போக்கு. ஆறாவது வசனத்துக்கு முந்தி இந்த இப்ப நாங்க பார்த்த இந்த வசனங்கள்ல பாவிக்கப்பட்ட சொல் மா. மா நாங்க பின்னால பார்ப்போம். மா தாபுதூன் ரெண்டாவது வசனத்துல இருக்கு, மா தாபுதூன். மூன்றாவது வசனத்துல மா அபுத், நாலாவது வசனத்துல மா அபத்தும், அஞ்சாவது வசனத்துல மா அபுத். இது மாவை பாவிச்சிருக்கு, மா சொல்ல பாவிச்சிருக்கு. மா என்ற பிரயோகத்தை அரபு மொழியில உயிரற்ற பொருட்களுக்கு அல்லது அஃறிணை பொருட்களுக்கு தான் பாவிக்கிறது. உயிரற்ற பொருட்களுக்கு அல்லது அஃறிணை பொருட்களுக்கு தான் பாவிக்கிறது. ஆனா இந்த வசனங்களை கருத்து பாருங்க. மா தாபுதூன் நீங்கள் வணங்குபவற்றை, மா அபுத் நான் வணங்குபவற்றை என்று சொல்லணும். நேரடியாக பார்த்த அஃறிணை பொருளாக இருப்பனா அல்லாஹ் வணங்குற என்ற கருத்து இருப்பதன் காரணமாக நாங்கள் இதை மொழிபெயர்க்கிறோம், நான் வணங்குபவனை என்று மொழிபெயர்க்கிறோம். ஆனா அதில் இருக்கிற மாதிரி நேரடியாக மொழிபெயர்த்தால் நான் வணங்குபோ வணங்குபோ வணங்குபவற்றை என்று வரும், அஃறிணையாக சொல்லுவோம். ஆனா நாங்க அல்லாஹ்வை குறிப்பதன் காரணமாக உயர்திணையாக சொல்றோம், நான் வணங்குபவனை என்று உயர்திணையாக சொல்றோம். அதே மாதிரி மா அபத்து நீ நீங்கள் வணங்குபவற்றை, அதே மாதிரி மா ஒப்பாச்சு. திரும்ப மா அபுத் நான் வணங்குபவனை, அதுக்கும் மா என்ற சொற்பிரயோகத்தை இங்க பாவிச்சிருக்கோம். ஆனா உண்மையில உயர்திணைக்காக பாவிக்க வேண்டுமாக இருந்தால் மண் என்ற சொல்ல பாவிச்சிருக்கலாம். அரபு மொழியில மண் என்ற சொல்ல பாவித்தா அது உயர்திணையை குறிக்கும். உதாரணமாக இந்த இடத்துல மா அபுத் என்ற சொல்ற இடத்துல மண் அபுத் பாவிச்சிருந்தா நேரடியாக நான் வணங்குபவனை கருத்து வரும். மா அக்ரணையை குறிக்கும். அப்ப ஏன் அல்லாஹ் தாலா இந்த இடங்கள்ல உயர்திணையாக இருக்க வேண்டிய இடங்கள்ல அகிரணை கருத்தை கொடுக்கக்கூடிய மாவை பாவிச்சா சொல்ல வரீங்க? அதாவது இந்த இடங்கள்ல வரவணும் உண்மையில உயர்திணை சொற்பிரயோகம். இந்த இந்த இடங்கள் எல்லாத்துலயும் கடவுளை குறிக்குமாங்க. காபிர்கள் வணங்கக்கூடிய கடவுளை அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய கடவுளை குறிக்கும். இந்த இடங்கள்ல மா என்ற சொல் அதைத்தான் குறிக்கும். அப்ப எனவே என்ன செஞ்சிருக்கணும்னா உயர்திணை பிரயோகம் ஒன்றை பாவிச்சிருக்கணும். மண் உயர்திணை பிரயோகம் ஒன்றை பாவிச்சிருக்கணும். அதை பாவிக்காம ஏன் இங்க மா என்ற பிரயோகத்தை பாவித்தது குர்ஆன்? அல்லாஹ் தஆலா ஏன் பாவித்தான்? ஏன் பாவித்தான் என்றா அல்லாஹ் தஆலா இங்க வணங்கப்படும் பொருட்களின் பண்புகளை உணர்த்தத்தான் விரும்பினான்.
அரபு மொழியிலையும் சரி எந்த மொழியிலையும் சரி பண்புகளை குறிப்பதற்கு மாவைத்தான் பாவிப்போம். பண்பை குறிப்பதாக இருந்தா மாவைத்தான் பாவிப்போம். அந்த வகையில வணங்கப்படும் பொருட்களின் பண்புகளை உணர்த்தவே அல்லாஹ் தஆலா இந்த மா என்ற சொற்பிரயோகத்தை பாவித்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த வகை பண்புகள் என்ற வகையில தான், கடவுளுக்குரிய பண்புகள் என்ற வகையில தான் கடவுள்கள் வேறுபடுகின்றன. காபிர்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள், அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள் எதனால வேறுபடுகின்றன? பண்புகளில் தான் வேறுபடுகின்றன. உதாரணமாக அல்லாஹ்வுடைய பண்புகள்ல ஒன்று அஹதுன் என்று சொல்றது, ஒருவன், ஏகன் என்பது அல்லாஹ்வுடைய பண்புகளில் ஒன்று. காபிர்களை பொறுத்து, நிராகரிப்பாளர்களை பொறுத்தவரையில கடவுள் ஒன்றல்ல, பல. அப்ப பண்புகளால் தான் வேறுபடுகிறது. இப்படி அல்லாஹ்வுடைய அந்த திருநாமங்கள் சொல்லக்கூடிய பண்புகள் எல்லாவற்றையும் எடுத்து நாங்கள் பார்த்தால் அந்த வகையில தான் அல்லாஹ்வுக்கும் ஏனைய நம்பிக்கைகளுக்கும் ஏனைய நம்பிக்கைகளுக்கும் இடையில வேறுபாடு காணப்படுகிறது. இந்த கருத்தை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த மா என்ற சொற்பிரயோகத்தை பாவித்திருக்க வேண்டும். அங்க வழங்கும். இப்ப நாங்க ஆறாவது வசனத்துக்கு வந்தால், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். அதாவது அல்லாஹ் தாலா வணக்கத்தை மாத்திரமல்ல இங்க சொல்ல வந்தார். வணக்கம் தான் இவ்வளவு நேரம் சொன்னது. கடைசி அல்லாஹ் முடிக்கும் போது முடிக்கிறான், உங்களுக்கு உங்களுடைய வணக்கம், எனக்கு என்னுடைய வணக்கம் என்றல்ல, உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். நீங்க கவனமா விளங்கிக் கொள்ளணும். உண்மையில சொல்லி வந்தது என்னது? நீங்க வணங்குவதை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குவதை நீங்க வணங்குறதும் இல்லை. எனவே எப்படி முடியும்னு சாதாரணமா பார்த்தா, உங்களுக்கு உங்களுடைய இபாதத்து, எனக்கு என்னுடைய இபாதத்து முடியும். ஆனா அப்படி முடிக்கல குர்ஆன். எப்படி முடிச்சிருந்தா, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய அந்த மொத்த மார்க்கம், வணக்க வழிபாட்டையும் கொடுக்கல் வாங்கல்களையும் குடும்ப வாழ்க்கையையும் இந்த எல்லாத்தையும் அடக்கின மார்க்கம் உங்களோட மார்க்கம், அது உங்களோட மார்க்கம். இது எல்லாத்தையும் அடக்கின இன்னொரு மார்க்கம் என்னுடைய மார்க்கம். லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அந்த குர்ஆன் கடைசியாக முடிக்கும் போதோ உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், உங்களுக்கு உங்களுடைய இபாதத் அல்ல, உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய இபாதத்தில் என்னுடைய மார்க்கம் என்று குர்ஆன் முடித்திருக்கிறது. எனவே அல்லாஹ் என்ன சொல்ல வாரான்? உங்களோட உங்களோட மார்க்கம், என்னோட என்ன மார்க்கம், ரெண்டும் இடையில சந்திக்கல. அது வேற இது வேறு. முழுக்க முழுக்க நாங்க ரெண்டு பேரும் வித்தியாசப்படுகிறோம், சந்திக்க வராதீங்கோ என்றதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தூடாக சொன்னார்.
அதாவது என்ன இந்த வசனம் சொல்ல வருகின்ற, மேல சொன்ன வசனங்களோடு சேர்த்து சொன்னால், நாம் வணங்குபவை வேறுபடுகின்றன. அதாவது மேல சொன்ன வசனங்கள் என்ன சொல்லிச்சுதுண்டா, நாங்க ரெண்டு சாரார், ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லது முஸ்லீம்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், முஸ்லீம்களாகிய நாங்களும் காபிர்களாகிய நீங்களும், இந்த ரெண்டு சாராரும் வணங்குபவை வேறுபடுகின்றன. எனவே அந்த அடிப்படையில் எழும் எமது மார்க்கங்களும் வேறுபட வேண்டும். வணக்கம் அல்லாஹ்வை வணங்குதல் என்ற அடிப்படையின் மீதுதான், அல்லது விக்கிரகங்களை வணங்குதல் என்ற அடிப்படையின் மீதுதான் இந்த ரெண்டு பேரோட மார்க்கமும் எழுந்தது. இந்த ரெண்டு பேருடைய மார்க்கமும் வேறுபட வேண்டும், சந்திக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள்ல சொல்லி காட்டு. இந்த பின்னணியை வைத்துக்கொண்டு, இந்த சூரா சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு சூரா சொல்ற பொருளை நாங்க பார்ப்போம். சூரா சொல்லுது, சூரா தரும் பொருள்ல மூணாவது பொருள் என்னண்டா, குஃபுரின் பாதையும் இறை நிராகரிப்பின் பாதையும் இஸ்லாத்தின் பாதையும் முற்றிலும் வேறுபட்டது என்பதை திருப்பி திருப்பி சொல்கிறது. இது முதலாவது கருத்து. இபாதத்தை மட்டுமல்ல குர்ஆன் சொல்லிச்சு, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், கடைசி வசனத்தூடாக சொன்னது, குஃபுருடைய மார்க்கமும் இறை நிராகரிப்பின் மீது எழுந்த மார்க்கமும் அல்லாஹ்வை வணங்குதல் என்பதன் மீது எழுந்த மார்க்கமும் ரெண்டும் வேறுபட்டது. எனவே குஃபுரின் பாதையும் இஸ்லாத்தின் பாதையும் முற்றிலும் வேறுபட்டது என்பதனை இந்த சூரா திருப்பி திருப்பி சொல்றது. இதுங்கிற மனசுல நல்ல ஆழமா பதியும். குஃபுருடைய பாதை வேற, இஸ்லாத்துடைய பாதை வேறு. ரெண்டும் ஒரு நாளும் இடை நடுவே சந்திப்பது சாத்தியமற்றது. எல்லா மார்க்கமும் ஆறுகளை போல, ஆறுகளெல்லாம் கடலை போய் சேரும். அதே போல எல்லா மார்க்கமும் அல்லாஹ்வைத்தான் போய் சேரும், வழிகள் வேறுபட்டாலும் என்று சொல்லுவாங்க. இது உண்மை அல்ல. இஸ்லாம் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் போய் சேரும் மார்க்கம். ஏனைய மார்க்கங்கள்லாம் நரகுக்கு போய் சேரும், அல்லாஹ்விடத்தில் எல்லாம் போய் சேரும், நரகுக்கு தான் போய் சேரும். இந்த கருத்து மிச்சம் தெளிவாக எங்களுக்கு இருக்கும். அதுவும் சிறுபான்மையாக வாழக்கூடிய எங்களுக்கு பல மார்க்கங்கள்ல செல்வாக்கும் பெரும்பான்மை மார்க்கமும் இருக்கிற நேரம் எங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நாங்க பின்பற்றுகின்ற மார்க்கமும் இறை நிராகரிப்பு மார்க்கமும் ரெண்டும் சந்திப்பது சாத்தியமற்றது. இந்த கருத்து மிக தெளிவாக எங்களுக்கு இருக்கும். இது இந்த சூரா சொல்கின்ற ஒரு கருத்து. எனவே இந்த வகையில முஸ்லீம்களை நிராகரிப்பாளர்கள் பிரித்து வேறுபடுத்தி காட்டுகின்ற சூரா இது. சூரத்து இஹ்லாஸ் தௌஹீத கொள்கை என்ற வகையில சொன்னது. சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அவன்தான் தலைவன், அவனுக்கு அவனை யாரும் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு யாரும் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை என்று இப்படி கொள்கையை சொன்னது. அல்லாஹ்வை பற்றிய கொள்கையை சொன்னது. இந்த சூரா தௌஹீதை ஒரு நடைமுறை என்ற ரீதியில் சொல்கிறது. தௌஹீதை ஒரு நடைமுறை என்ற ரீதியில் சொல்கிறது. தௌஹீத் ஒரு கொள்கை என்று சொன்னது சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூரா என்ன சொல்லுதுண்டா, தௌஹீத் ஒரு நடைமுறை. நடைமுறையில நாங்கள் நடந்து கொள்ளும் போது, குடும்ப வாழ்க்கையை நடத்தும் போது, வணங்குகின்ற போது, அல்லது வியாபாரம் செய்யும் போது, அல்லது வேறு வேறு எந்த நடவடிக்கைகள் செய்யும் போதும் தௌஹீதின் அடிப்படையில் தான் அது இருக்க வேண்டும் என்ற கருத்தை இந்த சூரா சொல்கிறது. எனவே இந்த வகையில ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல தௌஹீத் ஒரு வாழ்க்கை வழி, நிராகரிப்பு. எனவே இந்த சூரா தருகின்ற முதலாவது பொருள் தௌஹீத் ஒரு வாழ்க்கை வழி, நிராகரிப்பு வேறொரு வித்தியாசமான வாழ்க்கை வழி. ரெண்டும் ஒன்று கொண்டு சந்திக்க முடியாது. தௌஹீத் மனிதனை ஒரு இறைவனிடம் மட்டும் திருப்புகிறது. தௌஹீத் மனிதனை ஒரு இறைவனிடம் மட்டும் திருப்புகிறது. ஆனால் ஷிர்கு அப்படி அல்ல, நிராகரிப்பு அப்படி அல்ல. ரெண்டில் ஒன்றை செய். ஒன்று எந்த கடவுளிடமும் மனிதனை திருப்பாது, அல்லது பல கடவுள்களிடத்தில் மனிதனை திருப்பும். இதுதான் தௌஹீத் அல்லாத நிலை. தௌஹீத் அல்லாவிட்டால் என்னது? பல கடவுள்களை வணங்குவதாக இருக்கும். இப்ப மனுஷன் ஒரு கடவுள்கிட்ட திரும்ப மாட்டான், நிறைய கடவுள்களை நோக்குவான். அல்லது நிராகரிப்பு கடவுளே இல்லை என்று சொல்லும். அப்படியாக இருந்தால் எந்த எந்த கடவுளிடமும் மனிதனை நிராகரிப்பு திருப்ப மாட்டான். இதுதான் நாங்கள் காட்டுறோம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்றா, மனிதன் தன்னுடைய நம்பிக்கைகள், கோட்பாடுகள், சட்டங்கள், ஒழுக்கங்கள், பண்பாடுகள் என்பவற்றை பெறும் திசையை இந்த சூரா வரையறுக்கின்றது. அதாவது நாங்க அல்லாஹ்வை ஒருவனாக ஏற்றுக்கொண்டால், அல்லாஹ்வை வணங்குபவனாக ஏற்றுக்கொண்டால், எங்களுக்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது என்பதனை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் எங்கிருந்து வழிகாட்டல்களை பெறுவோம்? கொள்கைகளை, கோட்பாடுகளை, சட்டங்களை இவற்றையெல்லாம் எங்கிருந்து பெறுவோம்? அல்லாஹ்விடத்திலிருந்து தான் பெறுவோம். நம்ம எங்கிருந்து இந்த கொள்கைகளையும் சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் சட்டங்களையும் பெற வேண்டும் என்பது வரையறுக்கப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலிருந்து தான் நாங்கள் அதனை பெறுவோம். இது எங்களுக்கு மிச்சம் தெளிவாக இருக்கும். இஸ்லாம் என்பது வணக்கம் மாத்திரமல்ல. வணக்கம் மட்டுமாக இருந்தா இந்த சூறால கடைசி வசனம் எப்படி இருக்கும்? லக்கும் இபாதத்துக்கும் வலக்கும் இபாதத்தி, எனக்கு என்னுடைய வணக்கம், உங்களுக்கு உங்களுடைய வணக்கம் என்று இருந்திருக்கும். இந்த சூறால கடைசி அப்படி இல்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம் என்று இருக்கும். எனவே இஸ்லாம் என்று சொல்வது வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, அது குடும்ப வாழ்க்கை, அது அரசியல் செயற்பாடு, அது பொருளாதார ஒழுங்குமுறை, அது ஒரு குடும்ப வாழ்க்கை, அது கொடுக்கல் வாங்கல்களோடு இந்த எல்லா வாழ்க்கையில எல்லா அம்சங்களோடும் அது சம்பந்தப்படும். எனவே அல்லாஹ்வை மட்டும் வணங்குபவன், அல்லாஹ்வை மட்டும் கடவுளாக ஏற்றுக்கொண்டவன் இந்த கொள்கைகளை, சட்டங்களை, இதுகள் எல்லாத்தையும் எங்கிருந்து பெறுவான்? அல்லாஹ்விடமிருந்து மட்டும்தான் பெறுவான். இதையும் இந்த சூரா வரையறுக்கிறது. ஆனா காபிராக இருந்தால், நிராகரிப்பாளனாக இருந்தால் இப்ப எங்கிருந்து இதெல்லாம் வரும்? அவனோட நம்பிக்கைகளையும் சரி, அவனு அவனுக்குரிய சட்டங்களையும் சரி, அவனோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சரி, அவன் எங்கிருந்து பெறுவான்? மனித மூளையிடமிருந்து தான் பெறுவான். வேற எங்கிருந்தும் அவனுக்கு கிடைக்காது. ஒரு முஸ்ரிக்கான சமூக, சிறுக்கு வைத்து வணங்குகின்ற ஒரு சமூகத்தில் விக்கிரகங்கள் சட்டம் இயற்ற முடியாது. விக்கிரகங்கள் ஒரு நாள் சட்டம் இயற்ற முடியாது. அப்ப என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஒரு மனிதன் தான் சட்டம் இயற்றி கொடுக்கும். அது புத்தராக இருக்கலும் அல்லது இன்னொரு ஆளாக இருக்கலும், யாராக இருந்தாலும் அந்த மனிதன் தான் சட்டம் இயற்றி கொடுக்கும். அதே மாதிரி நிராகரிப்பிலே இருக்கிற அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சமூகமாக இருந்தாலும் அப்போ மனிதன் தான் சட்டம் இயற்றி கொடுக்கும். எனவே முஷ்ரிக்கான சிறுக்கு வைத்து வணங்குகின்ற சமூகத்துக்கும் முற்றிலுமே கடவுளே ஏற்றுக்கொள்ளாத சமூகத்துக்கும் வேறுபாடு ஒன்றே ஒன்றுதான். முஷ்ரிக்கான சமூகத்துல கடவுள்கள் இருக்கிறார்கள், வணங்கப்படுகின்ற கடவுள்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வே நிராகரிக்கின்ற, கடவுள்களையே நிராகரிக்கின்ற சமூகத்தில் அப்படியான கடவுள்கள் இல்லை. அதுதான் வித்தியாசம். மற்ற வகையில சட்டங்களை பொறுத்தவரையில சட்டங்களை பொறுத்தவரையில பொருளாதார ஒழுங்கை பொறுத்தவரையில, அரசியல் ஒழுங்கை பொறுத்தவரையில அவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்திக் கொள்வது, கொடுப்பது, அவற்றுக்கு சட்டம் இயற்றுவது மனிதனாகத்தான் இருப்பான். அந்த வகையில தான் முஸ்லிம் சமூகம் வித்தியாசப்படுகிறது. முஸ்லிம் சமூகம் யாரை வணங்குகிறதோ அவரிடமிருந்தே சட்டங்களையும் ஒழுங்குகளையும் பெறும். இந்த வகையில எங்கட மார்க்கமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்கின்றார், என்னுடைய மார்க்கமும் உங்களுடைய மார்க்கமும் வேறுபட்டது, சந்திக்க முடியாதது என்ற கருத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள்ல சொல்றார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் இந்த சூரா சொன்ன கருத்து. இப்ப நாங்க என்ன இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டுகிறோம் வேண்டுமென்றால், இந்த உண்மையை, அதாவது நாங்களும் நிராகரிப்பாளர்களும் வணக்க வழிபாடுகளிலேயோ வேறு அம்சங்களிலேயோ சந்திப்பது சாத்தியமற்றது. நாங்கள் முற்றிலும் வேறுபட்ட ஒரு சமூக அமைப்பை, ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாட்டை, ஒரு பண்பாட்டை, ஒழுங்கை கொண்டவர்கள். நாங்கள் ஒரு நாளும் அடுத்த சமூகத்தோடு கலந்து எங்களே இழந்து கொள்வது சாத்தியமற்றது என்ற உண்மையை இந்த சூரா சொல்கிறது. எங்கள்கிட்ட இந்த சூரா சொல்கிறது, நீங்கள் காபிர்களை பார்த்து சொல்லுங்கள், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு எங்களுடைய மார்க்கம் என்று சொல்லுமாறு இந்த சூரா சொல்கிறது. இப்ப இந்த சூறாவோட இந்த கருத்தை விலையும் கொண்ட எங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் என்றால், எனவே சிறுபான்மையாக வாழக்கூடிய நாங்கள் ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்குள்ளால் எங்களை எப்படி காத்துக் கொள்வது, எங்களுடைய தனித்துவத்தை எப்படி நாங்கள் காத்துக் கொள்வது, எங்களுடைய சமூக குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, எங்க கல்வி வாழ்க்கையிலையும் சரி, ஏனைய எல்லா பகுதிகளிலையும் எங்களுடைய தனித்துவத்தை விட்டு கொடுக்காமல் நாங்கள் எப்படி காட்டு காத்துக்கொள்வது, அதற்கான வழிமுறைகள் என்னது என்று சிந்திப்பதை இந்த சூறாவை படிக்கிற எல்லாருக்கும் உள்ள கடமை. அல்லாஹு தாலா இந்த சூறால சொல்றான், முஸ்லீம்களை நீங்கள் காபிர்களை பார்த்து சொல்லுங்கள், லக்கும் தீனுக்கும் வலிய தீன். எங்களுக்கு தெரியும், முஷ்ரிக்கான ஒரு சமூகத்தில் சட்டம் இயற்றுபவன் விக்கிரகங்கள் அல்ல, வணங்குற புத்தர் சிலையோ அது ஏனைய விக்கிரகங்களோ அல்ல. கண்டிப்பாக சட்டம் இயற்றுபவன் மனிதனாகத்தான் இருப்பான். அந்த வகையிலே இஸ்லாம் முற்றிலும் வேறுபடும். இஸ்லாமிய சமூகத்தில் வணங்கப்படுபவன் அல்லாஹ் என்பது போல மனிதனுக்கு வழிகாட்டுபவனும் சட்டம் இயற்றுபவனும் அல்லாஹ்வே தான். அந்த வகையில முஸ்லிம் முஸ்லீம் அல்லாத ஒரு சமூகத்தில் பிரிந்து வாழ்வது, அதாவது தன்னை காத்து கொண்டு வாழ்வது அவசியமானது. பாருங்க, ஒரு பௌத்தனுக்கு எந்த சமூகத்திலும் வாழலாம். ஏன்? புத்தர் சிலையை மட்டும் கொடுத்தா போதும், அவனுக்கு வேற ஒன்று தேவை. சிற்பி இருக்கும் அங்க, ஏனே ஏனே எல்லாமே இருக்கும், எல்லா வகையான சட்டங்களும் ஒழுங்குகளும் அங்க இருக்கும். ஒரு அமெரிக்கால கொண்டு போய் ஒரு பௌத்தனை போட்டா சிலையை மட்டும் வச்சு கொண்டா போதும், அவனுக்கு வாழ்ந்துட்டு போயிடலாம். அதே மாதிரி ஒரு கிறிஸ்தவனுக்கும் போதும், ஏனே எல்லாருக்கும் போதும். ஆனா எங்களை பொறுத்தவரையில அது சாத்தியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் வணங்குவதோடு நிற்பதல்ல, வணங்குவதோட விஷயம் எல்லாம் முடியும் என்றால் அப்ப எந்த சமூகத்திலையும் வணங்குறதுக்கு மட்டும் ஒரு இடத்தை கொடுத்துட்டா போதும் என்று வந்துடும். ஆனா எங்கட நட, எங்கட உடை, எங்கட பேச்சு, எங்கட சாப்பாடு எல்லாத்துலயுமே ஹராம் என்றும் ஹலால் என்றும் கலந்திருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு சட்டமும் ஒழுங்கும் இருக்கும். எனவே இந்த வகையில் ஒரு முஸ்லீம் சிறுபான்மையாக வாழும் போது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ரெண்டு. முதலாவது விஷயம், என்னுடைய தனித்துவத்தை காத்துக்கொள்வது எப்படி. இரண்டாவது, தனித்துவத்தை பேணுவதன் காரணமாக அந்த காபிர் சமூகத்தை விட்டு, முஸ்லீம் அல்லாதவர்களை விட்டு முற்றிலுமே ஒதுங்கி வாழ்வதும் சாத்தியமில்லை. சாத்தியமா? பஸ்ல போகாம இருக்கலுமா, ஸ்கூலுக்கு போகாம இருக்கலுமா, யூனிவர்சிட்டி போகாம இருக்கலுமா, ஆபீஸ்களுக்கு போகாம இருக்கலுமா, வியாபாரம் செய்யாம இருக்கலுமா? சாத்தியமில்லை. இந்த வியாபாரம் செய்தால், ஆபீஸுக்கு போனால், டீச்சராக இருந்தால், யூனிவர்சிட்டி போனால், இங்க எல்லாம் போனால் கண்டிப்பாக முஸ்லீம் அல்லாதவர்களோடு பர உறவு வைக்க வேண்டி வரும். அப்ப எனவே ஒரு முஸ்லீம் தன்னை தனித்துவத்தை காத்து கொண்டு அந்நியர்களோடு உறவு வைத்து வாழ்வது எப்படி என்பது அடுத்த பிரச்சனை, இரண்டாவது பிரச்சனை. இன்ஷா அல்லாஹ் நாங்க பின்னோ பின்னால் ஒரு முறை விரிவாக பார்க்கலாம். ஆனா நான் இங்க இந்த சூரா வலியுறுத்துற கருத்தை மட்டும்தான் நான் இங்க சொல்ல வரேன். அதாவது ஒரு முஸ்லீம் தன்னுடைய எந்த தனித்துவத்தையும் எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க முடியாது என்று இந்த சூரா சொல்கிறது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ படுக்கைக்கு போனால் இந்த சூரா ஓது. இதா அவைத்த இலா ஃபிராஷிக ஃபக்ரா குல் யா அய்யுஹல் காஃபிரூன், நீ படுக்கைக்கு சென்றால் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இந்த சூறாவை ஓது. ஏன் ஃபஇன்னஹா, ஏனெனில் அது பராஅத்தும் மின ஷிர்க், ஷிர்க்கிலிருந்து நீங்குதல் என்ற கருத்தை உனக்கு சொல்கிறது. ஏனென்றால் அது ஷிர்க்கிலிருந்து நீங்குதல் என்ற கருத்தை உனக்கு சொல்கிறது என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பின்னணியில் தான் சொன்னார். எனவே வச்சுக்கொள்ளுங்க, ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு போற நேரம் இந்த சூறா ஓதிட்டு தூங்குறான். அப்ப என்ன அவரோட மனசுல படும், இந்த சூறா ஓதினோடனே நானும் காபிர்களும் வித்தியாசமானவர்கள், எனக்கு என்னுடைய மார்க்கம் காபிருக்கு அவனுடைய மார்க்கம் ரெண்டும் சந்திக்கிறது சாத்தியம் இல்லை சொல்லிட்டு தான் தூங்குவான். மறுக எழும்பி அப்படியே வாழ பார்ப்பான். திரும்ப போய் படுக்கைக்கு போனா திரும்பவும் அதை ஓதுவான். இந்த கரு இந்த சிந்தனை போக்கு முஸ்லிமுடைய உள்ளத்துல நல்லா பதியணும் என்பதற்காகத்தான் படுக்கைக்கு போகின்ற போது இந்த சூறா ஓதி தூங்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இத்தோட நாங்க இந்த சூறா முடிக்கிறோம். வாஹ் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.